வியாபாரிகள் சங்கம் இணைந்து நடத்தும் அனைத்து வியாபாரிக்கான சங்கமம் குடும்ப விழாவாக நாள் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை சூலூர் வியாபாரிகள் சங்க அறக்கட்டை கட்டளை திருச்சி ரோடு சூலூரில் நடைபெறுகிறது. காலை பத்து மணி முதல் மாலை நாலு மணி வரை. அவரோட சின்ன நேர்காணல்.
நம்ம குடும்ப வியாபாரிகள் குடும்ப சொந்தங்கள் அனைவருக்கும் முதல் எங்கள் கிழக்கு வியாபார சங்கத்தின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நாம் இப்போது முதலாம் ஆண்டாக கோவை கிழக்கு வியாபார சங்கத்தின் சார்பில் முதலாம் மே ஒன்று அன்று நடத்த இருக்கிறோம். இந்த விழாவானது நமது வியாபாரிகள் சங்கம் எல்லாம் மே அஞ்சு நமது வியாபாரிகள் தினம். ஆனால் எல்லாரும் சென்னை அங்கங்கு சென்று செல்வத காரணத்தினால் நம்ம பகுதியில் உள்ள வியாபாரிகளுக்காக நாம் வியாபாரிகள் அனைவரும் கூட்டு முயற்சியோடு இந்த சூலூர் வியாபாரிகள் அறக்கட்டளை மண்டபத்தில் நமது சங்க குடும்பங்கள் அனைவரும் குடும்பத்தோடு கலந்து கொண்டு குடும்ப விழாவில் அனைத்து நல உதவி திட்டங்கள் நம்ம வியாபாரிகளுக்காக இந்த பகுதியில் நாம் அமைப்பு வந்து ஒன்று சேர்ந்து செயல்படணும். நம்ம வியாபாரிகள் அனைவரும் ஒன்று கூடி எப்போதும் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம இந்த இந்த வியாபாரி சங்கம் அந்த வியாபாரி சங்கம் என்று இல்லாமல் ஒற்றுமையோடு வியாபாரிகள் என்ற அந்த ஒரு நோக்கத்தோடு இந்த சங்கம் தொடங்கப்பட்டது. இந்த வியாபாரிகள் சங்கமானது ஒன்றுபட்டு எப்போதும் செயல்படும். நம்ம பகுதியில் இருக்கிறவங்களுக்கு எந்த ஒரு வியாபாரத்தினாலேயோ மற்ற அதிகாரிகளால் ஆபீசர்களால் தொல்லை வந்தால் உடனடியாக நம் வியாபாரிகள் மற்ற மதம் அதை சார்ந்தோ பிற அந்த சங்கம் இந்த சங்கம் என்று இல்லாமல் நாம் எல்லாரும் வியாபாரிகளே என்ற ஒரு நோக்கத்தோடு இந்த சங்கம் தொடங்கப்பட்டது. இந்த சங்கம் எப்போதும் வியாபாரிகளுக்கு மட்டும் செயல்படும். பிற கட்சிகளை சார்ந்து இந்த சங்கம் ஒருபோதும் எந்த கட்சியும் சார்ந்து போகாது. ஒரே நோக்கம் வியாபாரிகள் மட்டும், வியாபாரிகளுக்காக என்று பாடுபட்டு செயல்படுவோம். அதற்காக எங்கள் நிறுவனம் தொடங்கப்பட்டது. நமது சங்கத்தில் பொதுச் செயலாளர் உதயகுமார் அவர்கள் மற்றும் பொருளாளர் சா மனோகர் அவர்கள், ஜேஎம்எஸ் மனோகர் மற்றும் துணை செயலாளர் சாமுவேல்ராஜ், துணைத் தலைவர் பால்ராஜ், எங்களது ஆலோசனை குழு அவைத்தலைவராகவும் இருந்து ஆலோசனையாகவும் செயல்படும் மார்ட்டின் அவர்கள் மற்றும் அநேகர்கள் இதில் பங்கு பெற்று சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம். அனைவரும் இந்த மே ஒன்றுக்கு நமது சூலூரில் நடைபெறும் விழாவிற்கு வருகை புரிந்து அந்த விழாவில் நம்முடைய வியாபாரிகள் ஒற்றுமையை நிலைநிறுத்தி பெரிய அவர்களுக்கு வரும் குழந்தைகளுக்கு எல்லாருக்கும் பிரைஸுகள், கே விளையாட்டு போட்டிகள் மற்றும் கலை நிகழ்ச்சிகள், மருத்துவ முகாம் மற்றும் அவர்களுக்கு சிறப்பு குழுக்கள் பிரைஸ் மற்றும் பல கலை நிகழ்ச்சிகள்லாம் இருக்குது. குடும்பத்தோடு வந்து சந்தோஷமாக குதூகலத்தோடு கழித்து சந்தோஷமாக செல்லணும். நம்ம யாவருடைய ஒற்றுமை எப்போதும் ஒற்றுமையோடு இருந்து வெற்றி பெற வேண்டும். வியாபாரிகளுக்காக அனுதினமும் நாங்கள் பாடுபடுவோம், உறுதுணையாக இருப்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி.
உங்கள் கோவை கிழக்கு வியாபாரிகள் சங்க தலைவர் செல்வின் ராஜாணி ராஜா அவர்களின் நோக்கம் நிறைவேற வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி.